அப்போ எவ்வளோ முட்டாள்களாக இந்த திராவிட இயக்கத் தலைவர் இருந்திருக்கீங்கிறத புரிஞ்சுக்கங்க. அவங்களுக்கு தெரியுது, ஹிந்து மேரேஜ் ஆக்ட்னா இந்த சடங்குகள் எல்லாம் இப்போ பண்ணி பண்ணினா தான் அது திருமணம் செல்லுங்கிற சட்டம் இருக்கிறது. துரை வைகோவுக்கு தெரிந்திருக்கிறது. ஆனால் இந்த சட்டமும் இந்த நுண்ணறிவும் வந்து இது வைகோ போன்ற திமு திராவிட தலைவர்களுக்கு இல்லையே, அதைத்தான் நாங்கள் சுட்டி காட்டுறோம். அந்த திருட்டு ஜீன் வந்து அந்த திமுகவில் இருக்கிற மந்திரி, எம்எல்ஏ, எம்பி, கவுன்சிலரு அவ்வளோ பேருக்கு அந்த ஜீன் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா தொண்டனுக்கு அந்த ஜீன் வந்துருச்சு. போகிற இடத்துல தான் திருடுறான். இப்போ விஜய் மாநாடு வச்சார், வாழை வாழை மரத்தை தூக்கிட்டு போனானா, வாழைக்காயத்தை தூக்கிட்டு போனானா? ஏன் உங்கள் இதில் இருக்கக்கூடிய அண்ணாதுரை பேரையாச்சும் வைக்கலாம்ல. காரணம் சாகுற இன்னைக்கு நூறுரூவா இல்லை ஒரு சீஃப் மினிஸ்டராக இருந்துட்டு அந்த மாதிரி ஆளுங்க பேரை வைக்கலாம்ல. நீங்களாம் தகுதி உடையவங்கிறீங்களா? எத்தனை தகுதியான தலைவர்கள் இந்த தமிழ்நாட்டில் இருந்திருக்காங்க. வணக்கம். இன்றைய அரசியல் ஆடுகளம் சொல்லும் செய்திகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் செய்தி, நேற்று வைகோவோட பேத்தி, அதான் திராவிட இயக்க தலைவர்கள், சுயமரியாதை இயக்க தலைவர்கள், உங்க சுயமரியாதை திருமணத்தை பற்றி எல்லோருக்கும் போதித்தவர்கள், அவருடைய எல்லா பல சுயமரியாதை திருமணத்தில் போய் உரையாற்றியவர்கள் இவங்கெல்லாம். அதனால தான் நேற்று அடித்தோம், வாழ்க்கையில் நடிக்காதீங்க, உங்கள் மற்ற இவங்களுக்கெல்லாம் சுய சுயமரியாதை திருமணம் எத்தனை பேருக்கு நீங்கள் நடத்தி வச்சுருக்கீங்க திராவிட குடும்பங்களுக்கு. இப்போ உங்கள் வீட்டு இதை வந்துக்கிட்டு பக்கா இந்து மத திருமண சடங்குகளின்படி நடத்துகிறீங்களே, திராவிடம் செத்து போச்சுன்னு சொன்னோம். இன்றைக்கி வைகோவுடைய பையன் துரை வைகோ அவர் வந்து பதில் சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்காருன்னா, என் பொண்ணுக்கு திருமணம் இந்து மத திருமண சடங்குகள் படி இது பண்ணது உண்மைதான். அதுக்கு காரணம் என்னென்னா என் பொண்ணு அப்படி தான் நடத்தணும்னு விரும்பினாங்க. அப்போ இன்றைக்கி இருக்கிற ஜெனரேஷனுக்கு இருந்த அறிவு இந்த திராவிட மாடல் ஒருத்தருக்கும் இல்லையே, அதை யோசிங்க. இன்றைக்கி இருக்கிற ஜெனரேஷன் துரை வைகோவின் பொண்ணு படித்தவங்க, அவங்களுக்கு விவரம் தெரிஞ்சவங்க. அப்போ எவ்வளோ முட்டாள்களாக இந்த திராவிட இயக்கத்தலைவர் இருந்திருக்கீங்கிறத புரிஞ்சுக்கங்க. அவங்களுக்கு தெரியுது, ஹிந்து மேரேஜ் ஆக்ட்னா இந்த சடங்குகள் எல்லாம் இப்போ பண்ணி பண்ணினா தான் அது திருமணம் செல்லுங்கிற சட்டம் இருக்கிறது. துரை வைகோவுக்கு தெரிந்திருக்கிறது. ஆனால் இந்த சட்டமும் இந்த நுண்ணறிவும் வந்து இது வைகோ போன்ற திமு திராவிட தலைவர்களுக்கு இல்லையே, அதைத்தான் நாங்கள் சுட்டி காட்டுறோம்.
அதுக்காகத்தான் நம்ம இப்போ நம்ம சடங்குகளை அந்த காலத்தில் கேலி பண்ணாலும் ஒவ்வொரு சடங்குக்கும் ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லிப்போம். மெட்டி அணிவிக்கிறாங்கன்னா அந்த பெண் திருமணமானவள்னு ஒரு மூன்றாம் நபர் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கிட்டா அந்த பெண்ணுக்கு ஒரு பாதுகாப்பு. அதுக்காகத்தான் காலில் மெட்டியும் கழுத்தில் தாலியும் வச்சது பெண்களுக்கான பாதுகாப்பு. அதை வெறும் சடங்குகளாக பார்க்க முழு முடியாது, பார்க்கக்கூடாது. அதனால தான் இந்த பகுத்தறிவாதிகள் எவ்வளவு அறிவில்லாதவர்கள் அப்படிங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கணும். இவங்கெல்லாம் கேட்டிங்கன்னா இவரா பெரிய அறிவாளி, எல்லோருமே முட்டாள்கள். பகுத்தறிவாதிகள்னு சொன்ன அத்தனை பேருமே முட்டாள்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா இறைவன் இருப்பதை உணராதவன் முட்டாள். அதுதான் நான் சொல்கிறேன். இறைவன் இருக்காங்கிறத புரிஞ்சுக்கிறலன்னா நீங்கள் முட்டாள். எவ்வளவு அநியாயம், எவ்வளவு அக்கிரமம், எவ்வளவு சிலைகளை போட்டு இது பண்ணி எல்லாத்தையுமே. மற்ற மதங்கள்லாம் பிளாஷப்மின்னு சொல்லுவாங்க, இறைவனுக்கு எதிராக பேசுவது ஒரு குற்றம் மற்ற மதங்கள்லாம். இவங்களுக்கு இந்து மதத்தில் வந்து அந்த மாதிரி சகி சகிப்புத்தன்மை இருக்குங்கிறதுக்காக எவ்வளவு கிண்டல், எவ்வளவு கேலி. இந்த தமிழ்நாடு பார்த்தது பாவம். நம்ம முன்னாடி இருந்தவங்கெல்லாம் அவ்வளவையும் சகிச்சுக்கிட்டு இருந்தாங்க, தெய்வ பக்தி இருந்தவங்க. அதனால தான் இவங்களுக்கு வந்து சுட்டி காண. ஏன்னா இந்த இவங்க பூராமே நடிப்பு. இப்போ வைகோ தன்னை வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய பகுத்தறிவாதின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார்ல, இப்போ என்ன சொல்கிறாரு வைகோ பையன்? என்னுடைய பேத என்னுடைய மகள் வந்து விருப்பப்பட்டதுனால நான் இந்து மத சடங்குகள் படி நடத்தினேன்னு சொன்னார். அப்படின்னா என்ன அர்த்தம்? வைகோன்னா அந்த பகுத்தறிவாதியாகவே இருக்காருங்கிறத மாதிரி சொல்கிறாரு. அதுவும் பொய். வைகோவும் பாத மாதிரி ரொம்ப நாளாச்சு. இந்த வீடியோ பாருங்கள், கோயிலில் போய் கற்பூரத்தை தொட்டு இந்த திராவிட மாடல் எப்படி சாமி கும்பிடுறாங்கன்னு பாருங்கள். அதைத்தான் நான் சொல்கிறேன், இந்த வீடியோ பாருங்கள். எதுக்கு சொல்கிறேன்னா, நடிக்கிறார்கள், மக்களை ஏமாற்றுகிறார்கள். ஆரம்பத்திலிருந்தே இப்படி தான் ஏமாற்றினாங்க. இப்போ கருணாநிதி எடுத்துக்கிட்டிங்கன்னா, கருணாநிதியோட முதல் மனைவி தயாளு அம்மாள் தீவிர கடவுள் பக்த உள்ள பக்தி உள்ளவங்க, எல்லா கோயிலுக்கும் போவாங்க. கருணாநிதியோட ரெண்டாவது மனைவி துணைவி ராஜாத்தி அம்மாள் எல்லா கோயிலுக்கும் போவாங்க, பக்தி உள்ளவங்க. அப்போ இப்போ நீங்கள் அதுக்கடுத்தது stalin எடுத்துக்கோங்க, அவங்க மனைவி ஊர் ஊராக கோயில் கோயிலாக போய்கிட்டு இருக்காங்க. ஸ்டாலினே எப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒயிட் ஃபீல்டில் போய் க்யூவில் நிற்பார், சாய்பாபாவை பார்க்க போய் காலை தொட்டு கும்பிடுவார். அப்போ அதுக்கப்புறம் நீங்கள் udhayanidhi யை பார்த்தீங்கன்னா இவரும் நயன்தாராவை கூட்டிகிட்டு பழனி கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டாரு, அதுக்கான படங்கள் எல்லாம் போட்டோம். இப்போ இவங்கெல்லாம் நடிக்கிறாங்கங்கிறது தான் எங்களுடைய குற்றச்சாட்டு. ரெண்டு விஷயம், உங்கள் குடும்பத்தில் இருக்கும் உறுப்பினர்களையே நீங்கள் வந்து நாசிகத்துக்கு மாற்ற முடியாதவர்கள். நாட்டில் இருக்கிறவனை பற்றி நீங்கள் இப்போ நாட்டில் இருக்கிறவனை மாற்றணும்னு நினச்சா அதெல்லாம் எவ்வளோ முட்டாள்தனம். உங்கள் கருணாநிதி அங்கே போய், அது ஏற்கனவே சொன்னேன், மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலுக்கு போய் கதவை அடைச்சிட்டு ஜன்னல் அடிச்சுட்டு ராஜாத்தி அம்மாளோட சாமி கும்பிட்டவர். ஆனால் வெளியில் வந்து என்ன பண்ணார்? கட்சிக்காரன் தீ மிதிச்சான்னு கட்சியை விட்டு என்ன ஆக்கினார்.
அப்போ உங்கள் குடும்பத்தையே மாற்ற முடியல. அப்போ நடிக்கிறீங்க நடிக்கிறீங்க நடிச்சுக்கிட்டு இவ்வளவு நாள் இருக்கிறீங்கிறது தான் குற்றச்சாட்டு. கருணாநிதி ஜாதகம் பார்த்து தான் எல்லாத்தையும் செய்வார். அவருக்கே நல்லா ஜாதகம் பார்க்க தெரியும். அவருடைய ஜாதகத்துக்கு ஜாதகம் பார்த்து சொல்லி கொடுத்த குரு அங்கே இருக்கார், அவருடைய சொந்த ஊரில் இன்னும் இருக்கார். அதனால் அவர் ஒரு மிகப்பெரிய tamil பேராசிரியர். அவர் தான் ஜாதகம். அப்போ நடிப்பது. அதனால தான் இந்த திராவிட இயக்கத்தை நாங்கள் தா இது பண்ணி தாக்குவதற்கு காரணமே மக்களை ஏமாத்துறாங்க, உள்ளே இதை பண்ணிட்டு சாமி கும்பிட்டு. அதனால் இன்றைக்கி மாறிடுச்சு ஜெனரேஷன் எல்லாம். உங்கள் பேரங்க உங்கள் பேத்திகளே போயாங்கிறாங்க, நாசியெல்லாம் எங்கிட்ட எடுபடாதுங்கிறாங்க. இன்றைக்கி நிலைமையை புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் இந்த திராவிட இயக்கங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், ஒழுங்காக உங்கள் குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர் பேச்சை கேட்டு பண்ணுங்கள். இல்லைன்னா வாயை மூடிட்டு இருங்க, கிண்டல் அடிக்காதீங்க, பெரிய நாசிகம் பேசாதீங்க. பகுத்தறிவாதின்னு ஒருத்தனு சொல்ல ஒருத்தனுக்கும் அறிவு இல்லைங்கிறது தான் என்னுடைய. நீ பகுத்தறிவு பற்றியே பேசாது. இன்றைக்கி இருக்கிற நாங்கள் இப்போ இவங்க எல்லாமே, நான் அந்த க முந்தின ஜெனரேஷனை சேர்ந்தவன். நான் அப்போ இருந்தே சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்போ நான் காவல்துறை இருந்ததுனால இந்த மாதிரி வெளிப்படையாக பேசுகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால தான் சொல்கிறேன், அறிவில்லாதவர்கள், பகுத்தறிவு இல்லை, அடிப்படை அறிவே இல்லாதவர்கள். ஈவேராவிலிருந்து சொல்கிறேன், எவன் எவன் சாமியை திட்டினானோ, எவன் எவன் சாமிக்கு வந்து எதிராக பேசினானோ அவன்லாம் அறிவில்லாதவன். பகுத்தறிவாதின்னு நீங்கள் சொல்லிக்கலாம். எங்களை பொறுத்தவரை நீங்கள் அடிப்படை அறிவில்லாதவர்கள் தான். மாற்றிக்கங்க, அடுத்த ஜெனரேஷன் வந்துருச்சு. ஒழுங்காக ஆட்சி வந்ததுன்னா நாட்டு மக்களுக்கு நல்லது செய்கிற பல விஷயங்களை பாருங்கள், நடிக்காதீங்க. அதனால் வைகோ அவங்க குடும்பத்துக்கு வந்து ஒரு அவங்க பேத்தியாவது நல்ல அறிவு அறிவுள்ள ஒரு பெண் வந்திருக்காருங்கிறது நல்ல விஷயம். அவங்க பேத்தி வந்து அவங்களெல்லாம் திருத்துங்க. அவங்க பேத்தி கூடக்கூடிய வேண்டுகோள், வைகோ அவங்களெல்லாம் திருத்துங்க. அதனால தான் வைகோவே போய் கோயிலில் சாமி கும்பிட்டார். வெளிப்படையாக ஒத்துக்கங்க, இன்னும் திராவிடம் பேசாதீர்கள் அப்படிங்கிறது தான் முதல் கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது, stalin சுற்றுப்பயணத்தில் நிறைய வரவேற்பெல்லாம் கொடுத்துருக்காங்க, வரவேற்பு நிகழ்ச்சிகள்லாம். கடைசி இப்போ நடந்த ஒரு வரவேற்பு நிகழ்ச்சிக்கு போகிறாரு கட்சிக்காரன். அந்த வீடியோவை பாருங்கள், பூரா மறுபடியும் திருட ஆரம்பிக்கிறான்
நான் ரெடி, நீங்க ரெடியா?
கட்சிக்காரன். அந்த வீடியோ பாருங்கள், வாழை மரத்தையும் வாழை காயமும் ஆண் பெண், திமுகவின் ஆண் உறுப்பினர்கள் பெண் உறுப்பினர் அவ்வளோ பேரும் எப்படி திருடுறான்னு பாருங்கள் இந்த வீடியோவை.
இப்போ இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் என்ன தெரியுதுன்னா, ஜீனுன்னு ஒன்று இருக்குது ஒவ்வொரு மனிதன் இதுலேயும். ஜீனுங்கிறது பிறப்பிலேயே வரக்கூடிய சில உணர்வுகள். இப்போ திமுகங்கிற ஜீனில் இருக்கிறவனுக்கு பூரா திருட்டுத்தனங்கிற ஜீன் வந்து எல்லாருக்கும் ஒட்டிக்கிட்டு இருக்குது. கருணாநிதியில் ஆரம்பித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் நாட்டை கொள்ளையடிச்சவங்க. இன்றைக்கி stalin லேருந்து udhayanidhi லேருந்து திருடுறாங்க ஆட்சியில் இருந்துக்கிட்டு. udhayanidhi முப்பதாயிரம் கோடி திருடுறாங்கன்னு சொல்கிறாங்க. stalin ஐ நீங்கள் எடுத்துக்கோங்க, ஃபுல்லாக அவர் இருக்கிற வீடு இன்னொரு சொந்த வீட்டில் இருந்துக்கிட்டே எட்டு கோடி தான் அப்படின்னு பச்சை பொய் சொல்கிறாரு. மந்திரி கட்ட கமிஷன் வாங்குறாரு. udhayanidhi முப்பதாயிரம் கோடி சம்பாதிக்கிறாருன்னா இந்த ஜீனுங்கெல்லாம் என்னென்னா திருட்டுத்தனமான ஜீன். எல்லாருக்கும் வந்துடாது. உங்களால் என்னாலும் திருட முடியாது. நீங்களும் உங்களையும் மந்திரியாக போட்டு எங்கள் மந்திரியாக போனால் கூட திருட மனசாட்சி உறுத்தும். ஐயோப்பா மக்கள் பணம்ப்பா அப்படின்னு உறுத்தும். அந்த உறுத்தல் இல்லாதவது தான் ஜீன். அந்த திருட்டு ஜீன் வந்து அந்த திமுகவில் இருக்கிற மந்திரி, எம்எல்ஏ, எம்பி, கவுன்சிலரு அவ்வளோ பேருக்கு அந்த ஜீன் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா தொண்டனுக்கு அந்த ஜீன் வந்துருச்சு. போகிற இடத்துல தான் திருடுறான். இப்போ விஜய் மாநாடு வச்சார், வாழை வாழை மரத்தை தூக்கிட்டு போனானா, வாழைக்காயத்தை தூக்கிட்டு போனானா? இல்லை. admk மா எம்ஜிஆர் இருக்கும்போது அவன் தொண்டன் எவனாச்சும் அந்த மாநாட்டுக்கு வந்து திரு திருடி இருக்கானா? இல்லை. இவன் ஜெயலலிதா இருக்கும்போது மாநாட்டுக்கு வந்தவன் இவன்லாம் திருட மாட்டான். இவங்க அந்த அளவுக்கு திருடுறாங்கன்னா அந்த ஜீனு தான் அது வந்து ஒட்டியிருக்கு. அந்த அதுதான் இப்போ அடிக்கடி இந்த மாதிரி கோமாளித்தனங்கள்லாம் திமுக மாநாட்டில் stalin கொடுக்க வரவேற்பில் இந்த மாதிரி நடக்குது. அடுத்த விஷயம், இன்னொரு முக்கியமான விஷயம், stalin என்ன பண்ணுறாரு, ஒரு இதுக்கு போகிறார், மீட்டிங் போகும்போது நிறுத்துறாரு கார். எல்லோரும் என்னென்னு பின்னாடியே ஓடுறாங்க. ஒரு ஸ்வீட்டு கடைக்கு போகிறார். ஸ்வீட்டு கடையில் போய் அப்பா நல்ல ஸ்வீட்டாக கொடு. எங்கே வாங்குறாருன்னு யாருக்கு வாங்குறாருன்னு எதுவுமே புரியல. அவர் ஏதோ மாணவர் மாணவிகள் நிகழ்ச்சிக்கு போகிறாராம், அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி காரம் ஸ்வீட்டு கேட்குறாரு. இதெல்லாம் வீடியோ கொடுக்க ஓகேனா?
வாங்கி கொடுக்க போகிறோம். ஸ்நாக்ஸு நல்ல தரமாக, குவாலிட்டி நல்லா இருக்கணும். குவாலிட்டி நல்லா குவாலிட்டி தானே பசங்க கொடுக்குறது என்ன?
அப்போ நம்ம எல்லாம் என்னென்னு போ வாங்குறாரு, பணத்தை கொடுக்குறாங்க, ஸ்வீட்டையும் இதையும் வாங்கிக்கிறது. அதில் பணத்தை கொடுக்குறது தான் அதிசயம். ஏன்னா இவங்க ஜீன் எப்படின்னு கேட்டிங்கன்னா சாப்பிட்டு பணம் கொடுக்க மாட்டான். கருணாநிதியை பத்து ரூபா எடுத்து கொடுக்க மாட்டார். நான் ஏற்கனவே சொன்ன புத்தக வெளியீட்டு விழாவுக்கு நூற்றம்பது ரூபா புக்கை ஆற்காடு வீராசாமிகிட்ட பத்து ரூபா வாங்கி கொடுத்து வாங்கினவர். இவர் ஏதோ இப்போ நிறைய கொள்ளையடிச்சிட்டதுனால கொஞ்சம் மனசு வருதுன்னு நினைக்கிறேன், காசை கொடுத்து ஸ்வீட்டை வாங்குறார். சரி, எல்லாருமே இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, பாருங்கள் stalin ஒரு முதலமைச்சர், அப்படியே அவர் கீழே இறங்கி சாதாரண மனிதர் போல் ஒரு கடைக்கு போய் ஸ்வீட்டை வாங்கி பணத்தை கொடுக்குறாரு. அதனால் பெருந்தன்மை உள்ளவர். முதலமைச்சருக்கு எவ்வளவு ஒரு எளிமையும் அதுதான் கிடையாது.
அவர் முதலமைச்சருக்கே லாயக்கு இல்லை அப்படிங்கிறது. அதாவது ஏழை மக்கள் மக்கள்கிட்ட போய் அவர் கை கொடுக்குறாரு, கட்டி பிடிக்கிறாரு. இப்போ ஒரு மாற்றுத்திறனாளி வர்றாங்க, மனு கொடுக்க வர்றாரு. இவர் udhayanidhi stalin காரை விட்டே இறங்கலை. திமுக மாற்றுத்திறனாளிட்ட பெட்டிஷனே வாங்க மாட்டேங்கிறான். அங்கே தான் நீ மனிதாபிமானம் காமிக்கணும், அதுதான் உங்களுக்கு பெருமை. நீங்கள் இறங்கி போய் அந்த மாற்றுத்திறனாளியை பக்கத்தில் கூப்பிட்டு என்னப்பா விஷயம்னு அதுக்கு ஒரு தீர்வு கொடுத்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய பெருந்தன்மை, பாராட்டுவாங்க. நானே பாராட்டுவேன். ஆனால் இவர் போய் ஸ்வீட்டுக்கு வாங்குறதுக்கு உள்ளே போய் அப்படி போய் ஸ்வீட்டை வாங்கிட்டாரு அப்படின்னு ஒன்று ஐயோ stalin பாருங்கன்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா அவர் முதலமைச்சருக்கு இது இதை செய்ததன் மூலம் இவர் முதலமைச்சருக்கு தகுதி இல்லாதவருங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா நான் கருத்தை சொல்கிறேன். ஐஏஎஸ் தேர்வு நடக்குது, நேர்முக தேர்வு. எழுத்து தேர்வில் பாஸ் பண்ணவங்களை மட்டும் நேர்முக தேர்வுக்கு கூப்பிடுவாங்க. இந்த நேர்முக தேர்வில் பாஸ் பண்ணிட்டா ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆயிடுவாங்க. அப்போ அந்த நேர்முக தேர்வுக்கு உள்ளே போகும்போது அந்த நேர்முக தேர்வை நடத்துகிறவங்க ஒன்று பண்ணாங்க. கதவை திறந்து வரும்போது கீழே ஒரு புஸ்தகத்தை போட சொன்னாங்க. கீழே புஸ்தகத்தை. உடனே நேர்முக தேர்வுக்கு வந்தவர், முதல்ல ஃபஸ்ட்டு வந்தவர் ஐஏஎஸ் நேர்முக தேர்வுக்கு கதவு திறந்துட்டு உள்ளே பார்க்குறாரு, கீழே தரையில் புஸ்தகம் இருக்குது. அதை அப்படியே குனிஞ்சு எடுத்துட்டு நேராக போய் சாரி சார் புக் அங்கே இருந்தது அப்படின்னு டேபிளில் வைக்கிறாரு. வச்சுட்டு அவங்க இன்டர்வியூ எல்லாம் கேட்டாங்க, கேட்டு போயிட்டாங்க. அன்ஃபிட், தகுதி இல்லை அப்படின்னு போட்டாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வந்தவர், மூணாவது வந்தவர் புஸ்தகத்தை மறுபடியும் கீழே போடுறாங்க. எல்லாம் எடுத்து எடுத்து கொடுக்குறாங்க. பத்தாவது வந்துடுறார் ஒருத்தர் நேர்முகத்து இதுக்கு. அவர் அங்கேருந்து வந்தார். புஸ்தகம் கீழே கிடக்கு, புஸ்தகத்தை குனிஞ்சு எடுக்கலை, நேராக போய் உக்காந்துட்டார். டேபிளில் பெல் இருந்தது. Sir can I use this, இதை இந்த பெல்லை நான் உபயோகிச்சுக்கலாமான்னு கேட்குறாரு. எஸ் அவங்க சொல்கிறாங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. பெல் அடிக்கிறார். உடனே உள்ளேருந்து பியூனு வரான். பியூன்ட்டு சொல்கிறாரு, அங்கே ஒரு புக் புஸ்தகம் கிடக்கு, அதை எடுத்து டேபிளில் வையுங்கிறார். அவர் எடுத்து டேபிளில் வச்சார். பத்தாவது வந்தவரை தான் தேர்வுக்கு தேர்ந்தெடுத்தாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீ ஒரு ஐஏஎஸ் ஆக போகிற, ஒரு மாநில மா மாவட்டத்துக்கு கலெக்டர் ஆக போகிற, அந்த பதவிக்குரிய அந்த இது இருக்குது பாருங்கள், அந்த பெருமை, பதவிக்குரிய இதை நீ காப்பாற்றுறியாங்கிறத தான் அவங்க டெஸ்ட் பண்ணுறாங்க. எடுத்து கொடுத்தவன் லாயக்கு இல்லைன்ட்டாங்க. இப்போ stalin உக்கு அதான், நீங்கள் ஒரு முதலமைச்சர், ஒரு கடைக்கெல்லாம் நீங்கள் போய் வாங்கக்கூடாது, அப்போ நீங்கள் இதே இல்லைன்னு அர்த்தம். அதுக்குரிய இதை நீங்கள் வந்து காப்பாற்றணும். ஒரு கடையில் போய் டீ குடிக்கிறீங்கன்னா இதில் போய் முதலமைச்சர் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு நீங்கள் பெர்னாட் ஷா எழுதுன ஆப்பிள் கார்ட்டுன்னு ஒரு புஸ்தகம் இருக்குது. stalin உக்கு இங்கிலீஷ் தெரியலனாலும் இங்கிலீஷ் தெரிஞ்சுக்கிட்டா ஒரு ஒரு பெரிய பதவியில் இருப்பவர்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு பெர்னாட் ஷா எழுதியிருக்காரு. அதன்படி பார்த்தா நீங்கள் போய் எங்கே போய் ஸ்வீட் வாங்கினது தப்பு.
அது எளிமைன்னுலாம் சொல்லக்கூடாது. அந்த பதவிக்குரிய மாண்பை நீங்கள் இது பண்ணல அப்படிங்கிறான். மக்கள்கிட்ட நீங்கள் வந்து நெருக்கம் காட்டலாம், மக்களுக்கு பக்கத்தில் போய் இது பண்ணலாம். அது வந்து மக்களாட்சி தத்துவத்தில் ஒரு மக்கள் பிரதிநிதியாக உங்களை பாராட்டுவாங்க. ஆனால் நிர்வாகத்தில் நடக்கும்போது ஒரு முதலமைச்சர் இந்த அளவுக்கு இறங்கி போவது, நான் சொல்லக்கூடியது அரசியல் இதுபடி சொல்கிறேன், பொலிட்டிக்கல் சயின்ஸ், அரசியல் விஞ்ஞானத்தின்படி அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அது மிக உயர்ந்த குணமாக கருத முடியாது. அந்த பதவிக்கு இவர் தகுதி இல்லாதவர் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. மட்டுமல்ல, பெரிய அரசியல் விஞ்ஞானிகள் நீங்கள் யார்கிட்ட கேட்டாலும் அந்த தான் சொல்லுவாங்க. அதனால் அதை பாராட்டணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இவர் வந்து பணத்தை கொடுக்குறாரு, சாப்பிட்றாரு, வாங்கிட்டு போகிறாரு. ஆனால் இவருடைய கட்சிக்காரன் என்ன பண்ணுறான் தெரியுமா? கடையில் போய் பணத்தை கேட்டு கொடுக்கலன்னு கடையை அடிச்சு நொறுக்கிறான். இந்த வீடியோவை பாருங்க. இவங்கெல்லாம் நடிக்கிறாங்கங்கிறது தான். உங்கள் கட்சி தொண்டன் வந்து என்ன மாதிரி அக்கிரமம் பண்ணுறான் பாருங்கள். அவன் எவ்வளவு செலவு பண்ணி ஒரு கடையை வச்சுருக்கான், எவ்வளவு இனிப்புகளை வச்சு விற்றுக்கிட்டு இருக்கான். அவனுக்கு உனக்கு ஏதாச்சும் பிரச்சனையாக இருந்தால் காவல்துறையிட்ட போய் கம்ப்ளைண்ட்டு கொடுக்கணும். இல்லைன்னா அவனை போய் ஏதாச்சும் பண்ண, அவன் உழைத்து சம்பாதிச்சு கடை நடத்துகிறவன் ஸ்வீட்டு இதெல்லாம் தூக்கி எறிஞ்சாங்கன்னா இந்த மாதிரி அநியாயம் அக்கிரமம் வேறு எங்கேயுமே நடக்காது. அதில் காரணம் அவர் வந்து dmk கவுன்சிலர், திருமங்கலத்தில் திமுகவின் கவுன்சிலர், ஒரு மக்கள் பிரதிநிதி எப்படி நடந்துக்கிறான் பாருங்கள். காரணம் அந்த திமுகவில் போகும்போது அந்த திமிரு வந்துடுது அப்படிங்கிற இதெல்லாம் stalin தட்டி கேட்க மாட்டார், தட்டி கேட்க மாட்டாரா? இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா அவனை கூப்பிட்டு கட்சியை விட்டு விளக்கணும், எப்படிப்பா நீ வந்து இந்த மாதிரி பண்ணுன அப்படிங்கிறத. கட்சி தொண்டனுக்கும் வந்து டிசிப்ளின் வேணும்ல, ஒழுக்கம் வேணும்ல. அதனால தான் நான் ப இதெல்லாம் என்ன சொல்கிறேன்னா, அரசியல் தலைவர்களுக்கு இது வேணும். அது கொஞ்சம் கூட stalin உக்கு அது இல்லை. மனசாட்சிங்கிறது வேணும். கட்சிக்காரன் இப்படி ஆட விடலாமா அப்படிங்கிறது அடுத்த கேள்வி. அடுத்த விஷயம், எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு, இப்படி ஊர் ஊராக எல்லாத்துக்கும் உங்கள் அப்பா பேரை வைக்கிறீங்களே அப்படின்னு கிண்டல் அடிச்சிருக்காரு. அது நம்ம ப பல மாதத்துக்கு முன்னாடி பேசுனது, இப்போ தான் எடப்பாடி சொல்கிறார், ஊர் ஊராக பேர் வைக்கிறீங்களே. நம்மளாம் அது முதலே பேசிட்டோம். அதுக்கு stalin சும்மா இருந்திருக்கலாம். அதுக்கு என்ன சொல்கிறாரு, எண்பது ஆண்டு காலமாக உழைத்தவரின் பெயரை வைக்காமல் இது மாதிரி கரப்பாம்பூச்சி மாதிரி ஊர்ந்து போன ஒரு பெயரையாக வைப்பார்கள்னு சொல்கிறார்.
Tamil மொழி, தமிழினம், தமிழ்நாட்டை காக்க எண்பது ஆண்டு காலம் ஓயாமல் உழைச்சு தலை தலைவர் கலைஞருடைய பேரை மக்கள் திட்டங்களை வைக்காம யார் பேரை வைக்கிறது? பதவி சுகத்துக்காக கரப்பாம்பூச்சி மாதிரி தரையில ஊர்ந்து போனீங்களே, உங்க பேர் வைக்க முடியுமா?
முதல்ல வரும். எண்பது ஆண்டு காலம் உழைச்சார் அவங்க அப்பா. இவங்க அப்பா பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. இவங்க அப்பா பிறந்தது இறந்தது ரெண்டாயிரத்தி பதினெட்டு, தொண்ணூற்றி நாலு வயசில் இறந்தார். stalin சொல்கிறாரு எண்பது வருஷமாக உழைத்தார் நாட்டுக்காகங்கிறார். அப்படின்னா பதினாலு வயசுல உழைச்சிட்டார் அவங்க அப்பா. எண்பது வருஷமாக உழைச்சாருன்னா கணக்கு இடிக்குதே. அவர் அங்கேருந்து உங்கள் இதிலேருந்து இதிலேருந்து திருவாரூர்லேருந்து வந்து இங்கே இறங்குனதுக்கப்புறம் மக்களுக்கு உழைக்கவே இல்லை. முதல்ல திருவாரூர்லேருந்து இங்கே வந்ததுக்கப்புறம் என்னென்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாருங்கிறத நீங்கள் அம்மா வனவாச புஸ்தகத்தை பாருங்கள். அந்த வேலை தான் பண்ணிக்கிட்டு இருந்தார், மக்களுக்கெல்லாம் உழைக்கலை. திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் ஆரம்பிக்கப்பட்டது. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் பிறந்தார். திமுக ஆரம்பிக்கும் போதே இவருக்கு இருபத்தி இருபத்தஞ்சி வயசு. அரசியல் இதே அப்புறம்தான் ஆரம்பிக்குது. அப்புறம் எங்கே எப்படி எண்பது வருஷம் உழைச்சான்னு சொல்கிறீங்க? சரி, உழைச்சா அதுக்கப்புறம் திமுகவில் வந்து இவர் உள்ளே வந்து ஒரு ஐம்பதுகளுக்கு மேலே தான் வசனம் தான் எழுதினார். மக்கள் பணிக்கு வரலை, வசனத்தை எழுதிக்கிட்டு இருந்தார். வசனத்தை எழுதி அப்புறம் தான் வந்தார். சரி, வந்தார், அரசியலுக்கு வந்தாருன்னா அரசியலில் மிகப்பெரிய சாதனை செஞ்சாரா? எல்லாருக்கும் தான் தெரியும். சர்க்காரியா கமிஷன் என்ன சொல்லிச்சு? விஞ்ஞான முறையில் திருடி வரணும் தானே சொல்லிச்சு. stalin மனசாட்சியை தொட்டு பாருங்கள், உங்கள் அப்பா என்ன நல்லது செஞ்சார்? கள்ள ஓட்டை கண்டுபிடித்தவரே உங்கள் அப்பா, வன்முறையை கண்டுபிடித்தவரே உங்கள் அப்பா. எத்தனை கொலைகள், எத்தனை இது, எந்த நல்லதை செஞ்சார் உங்கள் அப்பா? எடப்பாடி கேட்குறாருன்னா கரெக்டு தானே. உங்கள் அப்பா பேரையாக வச்சுக்கிட்டு போகிறீங்களன்னா உடனே பொருள் சொல்கிறார் udhayanidhi, அப்படின்னா வேறு யார் பேரை வைக்கிறது, எங்கள் தாத்தா பேரை வைக்காமல் அப்படிங்கிறாரு. ஆளாக இல்லை, தமிழ்நாட்டில் சாதனையாளர்களாக இல்லை, தமிழ்நாட்டில் மக்களுக்காக வந்து ப தியாகங்களை செய்த தலைவர்கள் இல்லையா அந்த தமிழ்நாட்டில்? காமராஜர் வந்து ஒரு எளிமையான வாழ்க்கை வாழ்ந்துட்டு சாகும்போது ஒரு பாக்கெட்டில் பணம் நூறுரூவா இரநூறுவா இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு எளிமையாக இருந்த ஒரு தலைவர் பேரை வைக்கலாம்ல சில இதுங்களுக்கு. நேர்மையாக வாழ்ந்த கக்கன் பேரை வந்து சில இதுங்களுக்கு நீங்கள் வைக்கலாம்ல. அவர்கள் நாம் தகுதி இல்லாதவர்கள். ஏன் உங்கள் இதில் இருக்கக்கூடிய அண்ணாதுரை பேரையாச்சும் வைக்கலாம்ல? காரணம் சாகுற அன்னைக்கு நூறுரூவா இல்லை, ஒரு சீஃப் மினிஸ்டராக இருந்துட்டு அந்த மாதிரி ஆளுங்க பேரை வைக்கலாம்ல. நீங்கள்லாம் தகுதி உடையவங்கிறீங்களா? எத்தனை தகுதியான தலைவர்கள் இந்த தமிழ்நாட்டில் இருந்திருக்காங்க. சுதந்திரத்துக்காக ஜெயிலில் போய் செக் எடுத்தாரு, வஉசி பேரை வைக்கலாமே. நாட்டு விடுதலைக்காக நேதாஜி கூட போய் படைகளை திரட்டி கொண்டு போனார், நாட்டு விடுதலைக்காக பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர், அவர் பேரில் வைக்கலாமே. வாஞ்சிநாதன் பேர், ஆசுதுரையை சுட்டு கொன்ற வாஞ்சிநாதன் பேர் வைக்கலாமே. தியாக தியாக சீலர்கள் இல்லாத தமிழ்நாடா இது? நேதாஜி பேரை வைக்கலாம், காந்தி பேரை வைக்கலாம். இவங்களோடெல்லாம் ஒப்பிட்டு உங்கள் அப்பாவை ஒப்பிட்டு பாருங்கள். உங்கள் அப்பா கிட்ட நிற்கிறதுக்கு தகுதி உள்ளவரா? அவர்களெல்லாம் நாட்டுக்காக தியாகம் செய்தவர்கள். உங்களப்பா நாட்டை வச்சு சம்பாதிச்சவங்க, மக்கள் பணத்தை வச்சு சம்பாதிச்சவங்க. அதனால தான் சொல்கிறோம், உங்கள் அப்பா பேரை வைக்கிறதுக்கு எடப்பாடி வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு. நான் சொல்கிறது என்னென்னா, உங்கள் அப்பா பெயர் வைப்பதற்கு உங்கள் அப்பாவுக்கு அந்த தகுதி இல்லை. பொது வாழ்க்கையில் அவர் எந்த மோசமான விஷயங்களைத்தான் செய்திருக்கிறார். அதனால் எண்பது வருஷம் ஆண்டுட்டாருன்னு பெருமையாக சொல்லாதீங்க. எங்கள் அப்பா பேரை வைக்காமல் யார் பேரை வைக்கிறதுன்னு சொல்லாதீங்க. அடுத்தது stalin என்ன சொல்லியிருக்காரு, என் கல்யாணத்துக்கு காமராஜர் வந்தது மறக்க முடியாதது. காமராஜரை நீங்கள் படுத்தாத பாடா, உங்கள் அப்பா படுத்தாத பாடா, எருமை மாட்டு தோழன்னு சொன்னாலாச்சும் உங்கள் அப்பாவை வந்து அவ அவர் வந்தது உங்களுக்கு பெருமையாக? காமராஜர் இருக்கும்போது ஒரு சமாதி கொடுக்க மாட்டேன்னு சொன்னவராச்சும் உங்கள் அப்பா. காமராஜர் செஞ்ச மிகப்பெரிய தப்பில் வந்து ஒரு தப்பு வந்து உங்கள் கல்யாணத்துக்கு வந்தது தான். காரணம், உங்கள் அப்பா அவ்வளோ கொடுமை பண்ணியிருக்கார். அறுபத்தி ஏழில் அவரை தோக்கடிக்கிறதுக்கு விருதுநகரில் அத்தனை வேலையும் பண்ணி கல்லை ஓட்டை போட்டு இதை போட்டு தோக்கடிச்சாங்க. அப்போ நீங்கள்லாம் காமராஜர் பற்றி பேசுகிறதுக்கு தகுதி இருக்கா? ஆனால் உங்கள் வீட்டு கல்யாணத்துக்கு வந்ததுனால பாருங்கள் என்னாச்சுன்னா, உங்கள் கல்யாணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி ஆகஸ்ட் மாதம் அவர் வந்தார் காமராஜர் கல்யாணத்துக்கு. வந்த ரெண்டு மாதத்தில் காலி, ஒன்றரை மாதத்தில் செப்டம்பர் ஆகஸ்டில் வந்தார், அக்டோபர் ரெண்டு அவர் காலி. கா உங்கள் கல்யாணத்துக்கு வந்தது தான். சாய்பாபா உங்கள் வீட்டுக்கு வந்த உடனே உடல்நிலை சரியில்லாமல் போய் என்ன ஆனார்? அதனால் உங்கள் வீட்டுக்கு வந்ததுன்னு நீங்கள் பெருமையாக சொல்லிக்கலாம். ஆனால் காமராஜருக்கு அது பெருமை இல்லை. காமராஜர் செய்த தவறு வந்து அவர் கருணாநிதியை பற்றி நல்லா, கருணாநிதினாலே அவருக்கு பிடிக்காது, அண்ணாதுரை தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். வேண்டா வெறுப்பாக அன்றைக்கி முதலமைச்சராக இருந்தார் உங்கள் அப்பா, போய் பத்திரிக்கை கொடுத்ததுனால வேண்டா வெறுப்பாக வந்திருப்பார் ஒழிய, காமராஜர் உங்கள் வீட்டுக்கு வந்தது உங்களுக்கு வேண்டுமானால் பெருமையாக இருக்கலாம், அது காமராஜருக்கு பெருமை இல்லை. காரணம், உங்கள் தந்தையார் அவ்வளவு பேச்சு பேசியிருக்கார், அவரை அவ்வளவு அவமானப்படுத்தி இருக்கிறார். அடுத்தது என்ன சொல்லியிருக்காரு stalin, இந்தியாவில் சக்தி வா சக்தி வாய்ந்த நபர்கள் பேரில் ஒரு பேர் வந்திருக்கான். யார் கொடுத்தாந்து இல்லை, மக்கள் எந்த சக்தின்னு எனக்கும் புரியல. மக்களுடைய செல்வாக்கில் நீங்கள் ஜெயிச்சிருந்தீங்கன்னா உங்களை சக்தி வாய்ந்த நபர்கள்னு சொல்லியிருக்கலாம். ஒம்பது பேர் கட்சியை கூட்டணி சேர்ந்துக்கிட்டு தனித்துவம் இல்லாமல் தனித்து நின்று ஜெயிக்காமல் மற்றவர்களும் சேர்ந்து வந்து ஜெயிக்கக்கூடியது ஒரு உண்மையான வெற்றியா? ஒன்று. ரெண்டாவது, மக்களை ஒழுங்காக ஓட்டு போட விட்டீங்களா? நாலாயிரரூவா நாலாயிரரூவா கொடுத்து மூளைச்சலவை செய்து ஜெயிச்சிங்க. கள்ள ஓட்டு, நேர்வழியில் எதுவுமே பண்ணலை. உங்களை மிகவும் சக்தி வாய்ந்த நபர்னு யார் சொன்னா அப்படிங்கிறது எனக்கு புரியலை. ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, சக்தி வாய்ந்த நபர்னு இது பண்ணிட்டதுனால இனி என் ஓட்டத்தை அதிகமாக்க போகிறேங்கிறார். ஓட்டத்தின் வேகத்தை ஓட்டத்தின் வேகத்தை அதிகமாக்க போகிறேங்கிறார். அவர் வேகமாக நடக்கக்கூட முடியலை, எங்கிட்டு வேகமாக ஓடுறது? அதனால் எல்லாம் கற்பனை. நீங்கள் எவன் அந்த இதை சொன்னால் சக்தி வாய்ந்த நபர்னு தெரியலை. அப்படி சக்தி வாய்ந்த நபராக இருந்தாலும் நீங்கள் ஓட்டத்தெல்லாம் அதிகப்படுத்த முடியாது. அதனால் நடப்பதற்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதனால் மேடையில் மைக்கு கிடைக்கிறதுனால பொருந்தாத விஷயத்தை பேசக்கூடாது அப்படிங்கிறத stalin உக்கு செய்தியாக தெரிவிக்க விரும்புகிறோம். அடுத்தது கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ், udhayanidhi ஃப்ரெண்டு.
udhayanidhi ரசிகர் மன்ற தலைவர் அவர், தமிழ்நாடு பூரா. அப்போ நம்மெல்லாம் என்ன நினச்சிக்கிட்டு இருந்தோம், உதய udhayanidhiயோட சிஷ்யர் அவர், udhayanidhi ரசிகர் மன்ற தலைவர்னால் என்ன அர்த்தம், அவருடைய சிஷ்யர் அப்படின்னு இவ்வளோ நாளாக நினச்சிக்கிட்டு இருந்தோம். அப்போ கூட நான் நினச்சேன், கவர்னர் ஒன்று சொன்னார், என்னென்னா எல்லோரும் சரஸ்வதியை கும்பிட்டீங்கன்னா படிப்பு நல்லா வரும்னு சொன்னார். அதுக்கு உடனே இவர் அன்பில் மகேஷ், இதெல்லாம் பகுத்தறிவுக்கு உட்பட்டதா? எது சரஸ்வதியை கும்பிடுறது வந்து பகுத்தறிவு இல்லையா? அறிவுக்கு இதுவே வந்து சரஸ்வதி, உலகம் பூரா, அந்த தமிழ்நாடு பூரா, இந்தியா பூரா கும்பிட்றாங்க கல்வி கடவுள்னு. ஆனால் அன்பில் மகேஷ் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் பகுத்தறிவு அப்படின்னா சரஸ்வதி இல்லை, சரஸ்வதி கும்பிட்றது முட்டாள் அப்படின்னு சொன்னார். அப்போவே யோசிச்சேன், இவருக்கு யாருப்பா குருவாக இருந்திருப்பார், இப்படி முட்டாள்தனமாக பேசுகிறாரு, யார் இவர் குரு? udhayanidhi udhayanidhi இவர் ஒன்றா விளையாண்டுக்கிட்டு இல்லை, இவருக்கு யாரோ வேறு ஒரு தப்பான குரு இருக்கார் அப்படின்னு அப்போவே நினச்சேன். இன்றைக்கி சொல்லிட்டார் குரு யாருன்னு, stalin தான் எங்களுக்கு ஹெட்மாஸ்டர். இப்போ தான் தெரியுது இவர் ஏன் அந்த மாதிரி வளர்னார், stalin தான் குருவான். பரீட்சைக்கு போனால் stalin தான் கேட்டு சொல்லிக் கொடுப்பார் அப்படின்னு சொல்கிறார். stalin ஹெட்மாஸ்டர்னு எப்படி ஏற்றுக்க முடியும்? அவரே இப்போ அவன் பியூசியில் அட்டம்ப்ட்டு, அடுத்து டிகிரியில் அட்டம்ப்ட்டு, அவர் போய் ஹெட்மாஸ்டருங்க இதுக்கே வர முடியாது. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா சொல்லிக் கொடுப்பாருங்கிறார் பரீட்சைக்கு போகும்போது. அவர் சொல்கிறது வேறு பரீட்சைன்னு நினைக்கிறேன். நான் பரீட்சைக்கு போகும்போது சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு அவருக்கே இதெல்லாம் தெரியாது stalin. நான் நினைக்கிறேன் எலெக்ஷன்லலாம் எப்படி கள்ள ஓட்டு போடணும், எப்படி வன்முறையை தூண்டி விடணும், அந்த விஷயந்தான் சொல்லிக் கொடுத்துருப்பார் அப்படிங்கிறது தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த காலத்தில் குரு யாருன்னு தான் கேட்பாங்க. அந்த பண்டைய காலத்தில் மிகப்பெரிய ஆளுகளுக்கு உங்களுக்கு குரு யார், குருவை வச்சு தான் அவன் பெரிய ஆள் அப்படின்னு முடிவு பண்ணுவான். ராமாயணம் இதை மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னா துரோணர் குரு, அவருடைய சிஷியர்கள் தான் வந்து இவங்கெல்லாம், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், தர்மன், பீமன், அவ்வளோ பேரும் துரோணர் தான் குரு. குரு வந்து வேறு யாரையும் சிஷியராக ஏற்றுக்கணும், ரொம்ப திறமையானவங்களை தான் ஏற்றுக்குவான். அதனால் குருவை பார்த்த உடனே சொல்லிடுவாங்க சிஷியர் பெரிய ஆள் அப்படின்னு. அதனால தான் இப்போ தான் தெரியுது அன்பில் மகேஷ் ஏன் இப்படி வளர்கிறார், ஏன் இப்படி பேசுகிறாருங்கிறது தெரியுது. அவருக்கு சரியான குரு இல்லை, stalin தான் குரு. அதனால தான் இவ்வளோ விஷயமும் நடந்திருக்கு அப்படிங்கிறத மக்களுக்கு உணர்த்திய அன்பில் மகேஷுக்கு நன்றி. அடுத்த செய்தி, ஸ்டா கமலஹாசன். கமலஹாசன் சொல்கிறார் பல விஷயங்களை, இனிமே இனி உலகநாயகன்னு கூப்பிடாதீங்கன்ட்டார். அவரே புரிஞ்சுக்கிட்டார், திமுகவின் கொத்தடிமையாக இருக்கோம் நம்ம, எலெக்ஷனுக்கு போனால் திமுகட்ட வந்து நூறு கோடி வாங்கிக்கிறோம், எம்பி பதவி கொடுப்பாங்கன்னு சொல்லிக்கிட்டு அவங்களுக்கு போய் கேன்வாஸ் பண்ணுறோம். udhayanidhiக்கு அடிமையாக அங்கே போய் உக்காந்துக்கிட்டு இருக்கோம் சினிமாவில், udhayanidhiக்கு ஜாடர் அடிச்சுக்கிட்டு இருக்கோம், udhayanidhiட்ட பணம் வாங்கி படம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட ஒரு அடிமையாக இருக்கக்கூடிய நம்மளை உலகநாயகன்னு சொன்னால் அது ரொம்ப கேவலமாச்சு. அதனால் அவரே சொல்லிட்டார், என்னென்னமே எல்லோரும் இப்போ ரசிகர்கள் கமல்ஹாசனே கூப்பிடுங்கப்பா, உலகநாயகன்னு கூப்பிடாதீங்க, எந்த பட்டத்தையும் கூப்பிடாதீங்க. புரிஞ்சுக்கிட்டார். தம் கமல்ஹாசனுக்கு நன்றி சொல். தான் யார் என்பதை கமல்ஹாசன் நன்றாக புரிந்து கொண்டார், உண்மையை உணர்ந்து கொண்டார். அதனால் தமிழ்நாட்டு மக்களுக்கும் சொல்கிறேன், எல்லாருமே நீ கமல்ஹாசன் கூப்பிடுங்க, யாரும் அவரை வந்து இந்த மன்னன், இது உலகநாயகன், பெரிய இதெல்லாம் சாதனையாளர் எதுவும் சொல்லாதீங்க. என்றைக்கு அரசியலுக்கு வந்தாரோ அன்றைக்கே கருண கமல்ஹாசன் தன்னுடைய அடையாளத்தை இழந்து விட்டார். அவருக்கு இருந்த அத்தனை பெருமைகளையும் இந்த கூட்டத்தின் பின்னால் போனதன் மூலம் இழந்து விட்டார். இன்று ஒரு தொண்டர்கள் கூட அவர் கட்சியில் இல்லை. நான் பல இடங்களில் பார்த்தேன், அத்தனை பேரும் திட்டுகிறார்கள். அதனால் எவ்வளோ பெரிய அரசியல் கனவோடு வந்தவர் இந்த அளவுக்கு சீரழிந்து போனதுக்கு காரணம் திராவிட கூட்டத்துடன் இவர் சேர்ந்தது தான். அதை அவர் உணர்ந்து கொண்டு தன்னை யாரும் பெருமைப்படுத்த வேண்டாம் என்று சொன்ன க கமலஹாசனை உண்மையிலேயே நான் பாராட்டுகிறேன். இத்துடன் இன்றைய அரசியல் ஆடுகளம் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.